இங்கே ஜே எல் என்ற கோட்டு துண்டு உள்ளது. இதில் கே என்ற புள்ளி உள்ளது. ஜே கே சமம் ஏழு எக்ஸ் கூட்டல் ஒன்பது. ஆக இந்த தொலைவு ஏழு எக்ஸ் கூட்டல் ஒன்பது. அடுத்து ஜே எல் சமம் நூற்று பதினான்கு. ஜே எல் என்பது கோட்டு துண்டின் மொத்த நீளம். அடுத்து கே எல் சமம் ஒன்பது எக்ஸ் கூட்டல் ஒன்பது. இந்த தொலைவு ஒன்பது எக்ஸ் கூட்டல் ஒன்பது. நாம் இப்பொழுது கே எல் இன் மதிப்பை கண்டறிய வேண்டும். அதாவது ஒன்பது எக்ஸ் கூட்டல் ஒன்பதை கண்டறிய வேண்டும். அதற்கு நாம் எக்ஸை முதலில் கண்டறிய வேண்டும். கோட்டு துண்டின் மொத்த நீளம் நூற்று பதினான்கு. அலகுகள் தரப்படவில்லை, வெறும் நூற்று பதினான்கு தான். நீளம் நூற்று பதினான்கு. இது ஜே கே கூட்டல் கே எல்லுக்கு சமம். ஜே கே கூட்டல் கே எல் சமம் கோட்டு துண்டின் மொத்த நீளம். ஆக ஏழு எக்ஸ் கூட்டல் ஒன்பது, அதாவது ஜே கே. ஜே கேயின் நீளம் கூட்டல் கே எல்லின் நீளம். ஜே கேயின் நீளம் கூட்டல் கே எல்லின் நீளம் சமம் நூற்று பதினான்கு. ஜே கே சமம் ஏழு எக்ஸ் கூட்டல் ஒன்பது என நமக்கு தெரியும். கே எல் சமம் ஒன்பது எக்ஸ் கூட்டல் ஒன்பது என நமக்கு தெரியும். ஆக ஏழு எக்ஸ் கூட்டல் ஒன்பது கூட்டல் ஒன்பது எக்ஸ் கூட்டல் ஒன்பது சமம் நூற்று பதினான்கு. இவற்றை கூட்டுவோம். முதலில் இரண்டிலுமே எக்ஸ் உள்ளது. இங்கே ஏழு எக்ஸ், இங்கே ஒன்பது எக்ஸ், மொத்தம் பதினாறு எக்ஸ். மீதி இங்கே ஒன்பது, அங்கே ஒன்பது, மொத்தம் பதினெட்டு. இந்த தொகை நூற்று பதினான்குக்கு சமம். இரு பக்கமும் பதினெட்டை கழிப்போம். இங்கே பதினாறு எக்ஸ் உள்ளது. அங்கே நூற்று பதினான்கு கழித்தல் பதினெட்டு. நூற்று பதினான்கில் பதினான்கை கழித்தால் நூறு. பிறகு அதில் மேலும் நான்கை கழித்தால் தொன்னூற்று ஆறு. இப்போது இருபுறமும் பதினாறால் வகுப்போம். இங்கே தொன்னூற்று ஆறின் கீழ் பதினாறு. விடை ஆறு. ஆறு பெருக்கல் பத்து சமம் அறுபது. ஆறு பெருக்கல் ஆறு சமம் முப்பத்து ஆறு. அறுபது கூட்டல் முப்பத்து ஆறு சமம் தொன்னூற்று ஆறு. ஆக எக்ஸ் சமம் ஆறு. இப்பொழுது நம்முடைய கேள்வி என்ன? கே எல்லின் நீளம் என்ன என்பதுதான்.
K L சமம் ஒன்பது எக்ஸ் கூட்டல் ஒன்பது. எக்ஸ் சமம் ஆறு என நாம் கண்டறிந்துள்ளோம். ஆக K L சமம் ஒன்பது பெருக்கல் ஆறு கூட்டல் ஒன்பது. ஒன்பது பெருக்கல் ஆறு சமம் ஐம்பத்து நான்கு. ஐம்பத்து நான்கு கூட்டல் ஒன்பது சமம் அறுபத்து மூன்று. ஆக K L இன் விடை அறுபத்து மூன்று. K L சமம் அறுபத்து மூன்று.